நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பிரிந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை வசியம் செய்து வரவழைப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது இருக்கக்கூடிய ஆண்கள் அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், அப்பா மகன் இது போன்றவர்களாக இருந்தாலும் அவர்கள் எதற்காக பிரிந்திருந்தாலும் மீண்டும் ஒன்றாக வந்து சேர்வதற்கு இந்த வசிய முறையை நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு முழு பலனும் மிக விரைவாக கிடைக்கும். பிரிந்து இருக்கக்கூடிய நபர்களில் யார் யாருக்கு வசியமாக வேண்டுமோ அந்த நபரினுடைய காலடி மண், விரல்களின் நகங்கள், தலைமுடி இவற்றை பயன்படுத்தி இந்த வசியத்தை நாம் செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு 2 செப்பு தகட்டில் வசிய எந்திரத்தை எழுதி ஒன்றில் சம்பந்தப்பட்ட வசியமாக வேண்டிய நபரினுடைய காலடி மண், தலைமுடி, கைகால் இவற்றிலிருந்து எடுக்கப்பட்ட நகம் இதை பயன்படுத்தி ஒரு எந்திர தகட் வசிய சக்கரம் எழுதியிருக்கக்கூடிய அந்த தகட் மேற்சொன்ன பொருட்களில் சம அளவு எடுத்து ஒரு தகட்டில் சுற்றி தனியே வைத்து விட வேண்டும். அடுத்ததாக இருக்கக்கூடிய தகட்டில் மேற்சொன்ன பொருட்களை உள்ளே வைத்து நன்றாக சுருட்டி சிகப்பு நூல் கொண்டு இறுக்கமாக கட்டி வசியமாக வேண்டிய நபரினுடைய முன்பகுதியில் இருக்கக்கூடிய வாசற்படிக்கு பக்கத்தில் நீங்கள் இரண்டாவதாக தயார் செய்த எந்திர தகட்டை எடுத்துச் சென்று இரவு நேரத்தில் முடிந்தால் புதைத்துவிட வேண்டும், அல்லது காலை நேரத்தில் பிறர் பார்க்காத வண்ணம் புதைத்துவிட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்துவிட்டு வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நீங்கள் வசியமாக வேண்டிய நபரினுடைய வீட்டின் முன்வாசற்படியில் இந்த தகட்டை புதைத்த பிறகு வீட்டில் நீங்கள் தனியே எடுத்து வைத்த முதலில் தயார் செய்த வசியமாக வேண்டிய நபரினுடைய தலைமுடி, காலடி மண், நகம் அடங்கிய மற்றொரு தாய பூஜை அறையில் தொடர்ந்து 45 நாட் வசிய மந்திரம் சொல்லி தூபதீபம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது அந்த எந்திரத்தை ஒரு எலுமிச்சை கனியின் மீது வைத்து வசிய மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 108இலிருந்து அதிகபட்சமாக 1008 வரை இந்த வசிய மந்திரத்தை நீங்கள் சொல்லி வந்தால் உங்களுக்கு யாரை நினைத்து இதை செய்கிறீர்களோ அந்த நபர் சீக்கிரமாக வசியமாகி வந்து விடுவார். வசியமாக வேண்டிய நபருக்கான சொல்ல வேண்டிய வசிய மந்திரம் நமது காணொலியில் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மந்திரத்தை தவறு இல்லாமல் தொடர்ந்து நாட்கள் சொல்ல வேண்டும்.